டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூற்றி பத்தா?
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
சீமானை எனக்கு பிடிக்கும் அப்படின்னா சமுதாய வாக்குகளாக இருந்தாலும் சரி, இல்லை அவங்க அப்பா அப்பா பாரம்பரியமாக வந்து இந்த அதிமுக திமுக காங்கிரஸ் பாரம்பரியமாக இருந்தாலும் அந்த பையன் அந்த வீட்டில் இருக்கிற அந்த ஓட்டு நாம் தமிழர் தான் போகும். உங்களுக்கு கிடைச்ச அருமையான வாய்ப்பை ஜெயவர்தனை தவற விட்டு விட்டார். அவர்தான் நிச்சயமான வேட்பாளர் என்று தெரிந்திருந்தால் நான்கு மாதங்களுக்கு முன்பான சம்பவம் டிசம்பர் டிசம்பர் மாதம் நடந்த மழை வெள்ளத்தில் ஜெயவர்தனை எங்கே இருந்தார்?
டிசம்பர்.
இந்த கேள்வி வழுமா வராதா பகுதி மக்கள்கிட்ட? கவர்னர் பதவியிலிருந்து இறங்கி வந்ததால் அவருக்கு ஒரு மைலேஜ் கிடைக்கலாம் கிடையாது. தமிழ்நாட்டில் ஆன்டி மோடி ஆன்டி பாஜக வேவ் இருக்கிறது. வடசென்னையை பொறுத்த வரைக்கும் கலாநிதி வீராசாமி நிச்சய வெற்றி தான். திருவள்ளூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வீக் கேண்டிடேட்டு தேமுதிக. நல்ல தம்பியை அவர் நல்ல தம்பியாக இருக்கலாம், நல்ல வேட்பாளராக கூட இருக்கலாம் தேமுதிக பொறுத்தவரை. ஆனால் ரொம்ப கஷ்டம், ராங் சாய்ஸ்.
அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் களம் அப்படின்றது மிகவும் பரபரப்பான சூழ்நிலையை எட்டியிருக்கு. அனைத்து கட்சி தலைவர்களும் சூறாவளி பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒவ்வொரு தொகுதி எடுத்துட்டு அல்லது அனைத்து மக்களாலும் கவனிக்கப்படக்கூடிய தொகுதி எடுத்துட்டு அந்த தொகுதியில களம் எப்படி இருக்கு அப்படின்ற பத்தி எல்லாம் பேசுறதுக்காக நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் சார் அவர்கள் இருக்காரு. அவர்கிட்ட இதை பத்தி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
பிரச்சாரம் அப்படின்றது ரொம்ப பரபரப்பான நிலைமையை எட்டியிருக்கு. எப்படி சார் இருக்கு களம்? திமுக விசஸ் அதிமுக அப்படின்னு இருக்கா, இல்ல திமுக விசஸ் பாஜக அப்படின்னு இருக்கா, இல்ல அதிமுக விசஸ் பாஜக இருக்கா?
திமுக விசஸ் அதிமுக
இப்பயும்
களம் எப்பவுமே அப்படிதான். நம்ம உண்மை வந்து இப்போ சொல்லும்போது சில பேருக்கு பிடிக்காது, ஏன்னா சில பேர் விரும்புகிற மாதிரி நம்ம பேசணும் எதிர்பார்ப்பாங்க. அப்படின்னு நம்ம பேச முடியாது. யதார்த்தத்தை தான் நம்ம பேச போகிறோம். களம் என்னவோ அதுதான் பேச போகிறோம். அப்படி பார்க்கும்போது திமுக விசஸ் அதிமுக தான் எப்பவும் இருக்கும், இப்பவும் இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் பிரச்சாரம் ஆளுங்கட்சிக்கு எப்பவுமே அட்வான்டேஜ். எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அட்வான்டேஜ். ஆனால் அதையும் மீறி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆளுங்கட்சியாக இருந்தது அதிமுக. ஆனால் திமுக எப்படி ஜெயிச்சதுன்னு பார்த்தோம். ஆனால் இந்த முறை அப்படிப்பட்ட வெற்றி திமுக கிடைக்குமா? மிகப்பெரிய கேள்விக்குறி.
இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்வீப் பண்ண அளவுக்கு இந்த தடவை வெற்றி இருக்காது அப்படின்றதுல கேள்விக்குறி அப்படின்னு.
இல்லை, தொகுதிகள் வெற்றி பெறுவது வேறு, லட்சக்கணக்கு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது வேறு.
அந்த பர்சன்டேஜ்
பர்சன்டேஜ் ரெண்டரை லட்சம், மூன்றரை லட்சம், நாலு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகள், தமிழ்நாடு பாண்டிச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளில் திமுக லட்சக்கணக்கில் வெற்றி பெறுகிற தொகுதி ரொம்ப குறைவாக இருக்கும். அதிலையும் மூன்று லட்சம் நான்கு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிற தொகுதி ஒற்றை இலக்கம்தான், விரல் விட்டு எண்ணலாம்.
இந்த வாக்கு குறைவுக்கு என்ன காரணம் சார்?
ஆன்டி இன்கம்பன்சி, திமுகவுடைய மூன்றாண்டு கால ஆட்சியினுடைய ஆன்டி இன்கம்பன்சி நிச்சயமாக இருக்கும்.
சார், பொதுவாக வந்து இது மாதிரி பொது தேர்தலை பொறுத்த வரைக்கும் மத்தியில் யார் ஆட்சிக்கு வரணும் வர வேணாம் அப்படின்றது தானே மக்கள்கிட்ட அந்த பிரதிபலிப்பு இருக்கும். இப்போ திமுக ஆட்சிக்கு மீதான அந்த ஆன்டி இன்கம்சி அப்படின்றது இந்த தேர்தலில் பிரதிபலிக்கும் அப்படின்றது ரொம்ப அதீதமாக இருக்கு
அதாவது இதற்கு முந்தைய தேர்தல்களில் எல்லாம் நிலைமை வேறு. இப்படி வந்து யார் வரணும் யார் வரக்கூடாது என்பது பொதுவான விஷயம். இப்போது திமுக தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு, இது வந்து யார் வரணும் யார் வரக்கூடாது என்பதை தீர்மானிக்கிற தேர்தல் அப்படின்னு தான் ரொம்ப காலமாக சொல்லிட்டு இருக்கார். உண்மையும் கூட. ஏன்னா மத்தியில் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மோடிக்கு எதிரான அலை, பாஜகவுக்கு எதிரான அலை இன்னும் மையம் கொண்டிருப்பதில் நான் வந்து ஆழமான நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அதில் இன்ன வரைக்கும் மாறல. ரெண்டாவது, இதையும் தாண்டி திமுக சொன்ன வாக்குறுதிகள், திமுக உள்ள அங்கே லோக்கல் பிரச்சனைகள், இந்த உள்ளன்னா ஒவ்வொரு பகுதியிலும் சில பிரச்சனைகள் இருக்கும். அங்கே இருக்கிற நியூட்ரல் ஓட்ஸ் இருக்கும், அங்கே இருக்கிற மைனாரிட்டி ஓட்ஸ் இருக்கும், அங்கே இருக்கிற இயற்கையாகவே இப்போ வந்து இளைஞர்கள் வந்து நீ என்ன சொன்ன என்ன செஞ்ச இந்த கேள்வி இருக்குல்ல, இது வந்து பாதிக்கிற இந்த swing three to four percent swing நிச்சயமாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது வாக்கு சதவீதம் அப்படியே குறையும், லட்சக்கணக்கிலேருந்து சரிஞ்சு வெற்றி வந்து ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் தொண்ணூறாயிரம் ஒரு லட்சம் இதுதான் இருக்கும்.
அப்படின்னு வராரு
கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்ம பார்த்தோம், எத்தனை லட்சம் வித்தியாசத்தில் பார்த்தோம். பெயரே தெரியாத திண்டுக்கல் வேட்பாளர் கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஸோ அந்த மாதிரியான வாய்ப்பு இப்போ இல்லைன்னு சொல்கிறேன்.
சார். அப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல ஒரு ஸ்விங் இருக்கும், ஒரு மூணு நாலு பர்சன்டேஜ் ஓட்டு வந்து ஸ்விங் இருக்கும், அவங்க யார் பக்கம் போவாங்க, அது யாருக்கு சார் அந்த ஓட்டு கன்சாலிடேட் ஆகும்? அதிமுக போகுமா இல்லை பாஜக அல்லது நாம் தமிழர், யாருக்கு போக வாய்ப்பு?
எனக்கு தெரிந்த அந்த மூன்றுலேருந்து நான்கு இல்லை ஐந்து சதவீத அந்த சதவீத வாக்கில் பெரும்பான்மையான வாக்குகள் அதிமுக தான் போகும். ஏன்னா திமுக பிடிக்கலைன்னா அந்த கும்பல் வந்து யாருக்கு போடுவாங்கன்னா அதிமுக தான் போடுவாங்க. நீங்கள் ஒரு இந்த இவரை எனக்கு பிடிக்கும், சீமானை எனக்கு பிடிக்கும் அப்படின்னா அவரை பேச்சில் நான் கவர்ந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு கூட்டம் நம்புகிறதுன்னா அந்த இளைஞர் கூட்டம் அது மாறாது. அங்கே லோக்கலில் சமுதாய வாக்குகளாக இருந்தாலும் சரி, இல்லை அவங்க அப்பா அப்பா பாரம்பரியமாக வந்து இந்த அதிமுக திமுக காங்கிரஸ் பாரம்பரியமாக இருந்தாலும் அந்த பையன் அந்த வீட்டில் இருக்கிற அந்த ஓட்டு நாம் தமிழர் தான் போகும், அது வேற. ஆனால் இதெல்லாம் சொன்னாங்க, என்னப்பா இவங்கெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை, அரசு ஊழியர்கள், மைனாரிட்டி சொன்னதெல்லாம் செஞ்சுட்டாங்களான்ற கேள்வி வரும்போது கண்டிப்பாக அந்த கோபத்தில் எடுக்கிற முடிவு எதிர்கட்சியான அதிமுக தான் போகும்.
ஓகே, மற்ற அது வந்து பாஜக போகிறதுன்றது அந்த சதவீத வகையில் கம்மி அப்படின்னு
அது ரொம்ப குறைவு. அது போய் அதான் சொன்னேன், அதில் மேக்சிமம் ஏடிஎம்கே. நீங்கள் சொன்ன மாதிரி அதில் ஒன்று ரெண்டு அதிமுக அதிமுக தவிர்த்து பாஜகவுக்கு போகலாம், நாம் தமிழருக்கு போகலாம், அல்லது வேறு இருக்கிற அங்கே இருக்கிற வேட்பாளருக்கு போகலாம்.
சார். இப்போ நம்ம சென்னையிலேருந்தே ஆரம்பிச்சிடலாம் சார். தென் சென்னை சார் அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. தமிழிசை தங்கப்பாண்டியன் அங்கே சிட்டிங் எம்பியாக இருக்கிறாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் கண்டஸ்ட் பண்ணுறாங்க. ஜெயக்குமாரோடைய மகன் ஜெயவர்தன் அவர்கள் போட்டிடுறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த தொகுதி எப்படி சார் இருக்க போகுது களம்?
களம் வந்து ஒரு பரபரப்பாக பேசப்படுகிற தொகுதி. தமிழ்நாட்டில் ஒரு ஐந்தாறு தொகுதிகள் தான் வந்து பேசப்படுகிற தொகுதி. அதில் குறிப்பாக தென் சென்னை, நீலகிரி, கோவை, தேனி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, நெல்லை, இப்படி ஒரு ஆறு ஏழு தொகுதிகள் தான் நீங்கள் பரபரப்பாக பேச, வேலூர், இப்படி ஒரு எட்டு தொகுதிகளுக்குள்ளே அடங்கிடும் பரபரப்பு தொகுதிகள்.
வேலூர்
மற்றபடி எனக்கு தெரிஞ்சு வேறு எதுவும் பேசுவதற்கு வாய்ப்பில்லை. அதில் தென் சென்னையில் சிட்டிங் எம்பி தமிழிசை தங்கப்பாண்டியன் திமுகவுடைய நட்சத்திர வேட்பாளர்.
வேட்பாளர்
இங்கே வந்து களம் வந்து பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் இரட்டை இலக்கத்தை தொட்டுவிடும் என்ற நம்பிக்கையில் தமிழிசை அவர்கள் கவர்னர் பதவி துறந்து விட்டு வந்திருக்கிறார். ரெண்டாவது, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரினுடைய மகன், ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினான்கில் எம்பியாக இருந்தவர், இருபத்தைந்து வயது ஆறு மாதங்களில் எம்பியான ஒரு இளம் எம்பி இந்தியாவில் அவர் மட்டும்தான் இருக்கணும், இல்லை விரல் வெட்டி எண்ணக்கூடிய ஒன்று ரெண்டு, ஆமாம், அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
ஒரு சிலர் தான் இருப்பாங்க. ம்
ஆனால் அதன் பிறகு மழை வெள்ள காலத்தில் ஜெயக்குமாருடைய மகன் ஜெயவர்தனை எங்கேயாவது பார்த்தீங்களா? செய்தி படிச்சிங்களா?
இல்லை,
ம் அவங்க அப்பா களமாடி இருப்பார்.
ஆமாம்,
அவங்க அப்பா வட சென்னையிலையோ இல்லை தென் சென்னையிலையோ எங்கேயோ ஒரு பகுதியில் பிரெட்டு கொடுக்குற இடத்துலையோ இல்லை சோறு போடுற இடத்துலையோ இல்லை நிவாரண உதவி கொடுக்குற இடத்துல அவங்க அப்பா பார்த்துருப்பீங்க. ஜெயவர்தனை பார்த்தீங்களா? ஏன் பார்க்கல? நான் பார்க்கல. மேபி என்னோட கண்ணுக்கு தென்படாமல் கூட இருந்திருக்கலாம், உங்கள் கண்ணுக்கு தென்பட்டதா? பத்திரிகையாளர் பார்வையில்
செய்தித்தாள் வாரியாகவும் சமூக வலைதளம் மூலமாகவும் நாங்கள் கேள்விப்படல.
நானும் பார்க்கல. அப்போது உங்களுக்கு கிடைச்ச அருமையான வாய்ப்பை ஜெயவர்தனை தவற விட்டு விட்டார். அவர் தான் நிச்சயமான வேட்பாளர் என்று தெரிந்திருந்தால் நான்கு மாதங்களுக்கு முன்பான சம்பவம் மழை வெள்ளம், டிசம்பர் டிசம்பர் மாதம் நடந்த மழை வெள்ளத்தில் ஜெயவர்தன் எங்கே இருந்தார்?
ஆமாம், மிக்ஜாம் புயல் இப்போ இந்த ஜனவரியில் தான் வந்துச்சு, டிசம்பர்.
இந்த கேள்வி வருமா வராதா பகுதி மக்கள்கிட்ட? அந்த பகுதியில் ஆளுங்கட்சி என்ற ஒரு பெரிய பிரச்சனையில் திமுக சிக்கி தவித்தது. ஸோ கூடுதல் நெருக்கடி திமுக தான். வேட்பாளர் வேறு வழியே இல்லை, எம்பி போய் ஆகணும். போனாங்க, செஞ்சாங்க. பளிச்சுன்னு தெரியக்கூடிய அளவுக்கு திமுக மட்டும்தான் பிரதானமாக தெரிந்தது. அது குறிப்பாக தமிழச்சி தங்கப்பாண்டியன். அதனால் இவங்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு.
களம் வந்து ரெண்டாவது மூன்றாவது இடத்துக்கு பாஜகவும் அதிமுகவும் போட்டி போடும்.
ஓகே சார், இப்போ தமிழிசை தங்க சவுந்தரராஜனே அவங்களே கண்டெஸ்ட் பண்ணுறாங்கல்ல, ஏற்கனவே வந்து அவங்க தமிழக பாஜக தலைவராக இருந்திருக்காங்க. இப்போ நான்கு வருடம் கவர்னரான ஒரு பதவியில் இருக்கிறப்ப ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸில் எகன் வரப்ப அவங்க மேலே மீதான ஒரு சாஃப்ட் கார்னர்னு ஒன்று இருக்குல்ல சார், அது அவங்களுக்கு எந்த அளவுக்கு கை கொடுக்கும்? ஏன்னா தமிழிசை சவுந்தரராஜனை பார்க்குறப்ப எல்லாருமே எளிதாக விமர்சிச்சிட மாட்டாங்க. கொஞ்சம் ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது, மக்கள்கிட்ட போகிறாங்க, பேசுகிறாங்க, ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க, பிரச்சாரத்தை போய் இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் எடுபடாதா?
இல்லை, நல்ல தலைவராக அவரை நான் வந்து ஏற்றுக்கொள்கிறேன். நாகரீகமாக மீடியா மக்கள் மத்தியில் பேசக்கூடியவர், குறைச்சா சொல்லவே முடியாது. எந்த இடத்திலும் தமிழிசை சவுந்தரராஜன் இப்படி அநாகரிகமாக நடந்து கொண்டார் என்றால் ஒரு சில இடங்களை தவிர பெரும்பான்மையான இடங்களில் அவருக்கு ஆதரவு கிடைக்கும். ஆனால் மோடி எதிர்ப்பலைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த அலையில் அந்த அம்மா காணாமல் போயிடுவாங்க. ஒன்றும் இல்லை, விமான பயணத்தின் போது தூத்துக்குடியை சேர்ந்த ஒரு இளம் பெண் பாசிச பாஜக ஒழிகன்னு கோஷம் போட்டாங்க. என்ன பண்ணாங்க?
முன்னாடியா அது போட மாட்டாங்க, ஜெயிலில் போட்டாங்க.
ஜெயிலில் போட்டீங்க, கேஸு போட்டு. இவ்வளோ பெரிய தவறு. கருத்துரிமை, பேச்சுரிமை. எப்படி ஒரு நாடறிந்த பேச்சாளருடைய மகள் தமிழிசை சவுந்தரராஜன், அந்த அம்மா வந்து காங்கிரஸ் கட்சி பாரம்பரியமாக இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய பேச்சாளர். அப்போ எப்படி எதிர்த்து பேசியிருப்பார் குமரி அனந்தன். காங்கிரஸ் ஆட்சி போன பிறகு திமுக எதிராக அப்படிலாம் பேசினவர். ஆனால் அவருடைய மகளாக இருந்து கொண்டு அந்த விமர்சனத்தை கூட பொறுத்து கொள்ள முடியாமல் வழக்கு போட்டு அந்த இளம் பெண்ணை உள்ளே தள்ளிய காரணம் இருக்குல்ல, அந்த ஒரு இடம்தான் சறுக்கினார் என்னை பொறுத்த வரைக்கும். மற்றபடி அவர் மீது பெரிய குற்றச்சாட்டுலாம் இல்லை. ஆனாலும் கவர்னர் பதவியிலிருந்து இறங்கி வந்ததால் அவருக்கு ஒரு மைலேஜ் கிடைக்கலாம் கிடையாது. தமிழ்நாட்டில் ஆன்டி மோடி, ஆன்டி பாஜக வேவ் இருக்கிறது. அது தென் சென்னையில் வந்து அந்த சமுதாய மக்கள் இருப்பாங்க, பிராமண மக்கள் இருப்பாங்க. ரெண்டே முக்கால் லட்சம் அப்படியே பேங்க் அப்படியே சான்ஸே கிடையாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியே அந்த ஓட் பேங்க்லாம் மாறவே மாறாது. இந்த முறை வாக்கு சதவீதம் குறையும் என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன், அவ்வளோதான். ஆனால் திமுகவுக்கு தான் மிகப்பெரிய அட்வான்டேஜ்.
வெற்றி பெற அளவுக்கான ஒரு
குறைஞ்சது ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தமிழிசை தங்கப்பாண்டி வெற்றி பெறுவார்.
சரி, இப்போ இந்த மூன்று தொகுதி இருக்கு சார், வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை. இதுல அதிகபட்ச வாய்ப்புகள் திமுகவுக்கு தான் இருக்கு. ஏன்னா கடந்த முறை சிட்டிங் எம்பியா திமுக தான் இங்கே இருந்திருக்காங்க. இப்போ இங்கேயும் அதிகமான கவனமும் செலுத்துறாங்க பாஜக, அதிமுக போன்ற கட்சிகள்லாம். இப்போ இந்த தடவை மூணு தடவும் இந்த மூணு சீட்டுமே வந்து திமுக தான் போக வாய்ப்பு இருக்கா?
வட சென்னையை பொறுத்த வரைக்கும் கலாநிதி வீராசாமி நிச்சய வெற்றி தான். இல்லை, ஏன்னா வேட்பாளர்கள் யாருன்னு பாருங்க.
ராயபுரம் மனம் கொஞ்சம் ஆக்டிவ் பாலிடிக்ஸ்
இல்லை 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 நல்ல செயல் வீரர், வந்து களத்தில் பணியாற்றக்கூடியவர் அதிமுக தான். இருந்தாலும் பாஜக கூட்டணி, பாமக கூட்டணி ரொம்ப ஓட்டு வாங்கும். ஆனால் பெரிய சத்தத்தை அலையை எழு எழுப்பக்கூடிய அளவுக்கு பால் கனகராஜ் பெரிய வேட்பாளர் இல்லை. நிச்சயமாக அந்த பிரச்சார அளவிலும் சரி, மக்களை கவர்ந்து இழுக்கிற இடத்துலையும் சரி பாஜக வேட்பாளர் பின்தங்கி இருப்பார்.
ராயபுரம் மனு அதிமுக கேண்டிடேட். அவர் வந்து முன்னாள் காங்கிரஸ்காரர், இப்போது அதிமுக இருக்கிறார், அவ்வளவுதான். ஆனாலும் டஃப் ஃபைட் கொடுப்பார்னா பெரிய எல்லாம் வச்சு கஷ்டம். ஆனால் கலாநிதி வீராசாமி எனக்கு தெரிந்து இந்த தென் சென்னை மத்திய சென்னை விட அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு கலாநிதி வீராசாமிக்கு வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு சார். இப்போ மத்திய சென்னையை பொறுத்த வரைக்கும் தயாநிதி மாறன் கண்டஸ்ட் பண்றாங்க, பாமக வந்து கண்டஸ்ட் பண்ண அதிமுக கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தால பார்த்தசாரதி கொடுத்துருக்காங்க, தேமுதிக பார்த்தசாரதி கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் வினோஜ் பி செல்வம் யங்ஸ்டர் பாஜக சார், அங்க எப்படி சார் களம் இருக்கும்?
அதாவது தேமுதிக வந்து பார்த்தசாரதி வந்து முன்னாடி எழும்பூர் எம்எல்ஏவாக இருந்தவர். பட் தேமுதிக கட்டமைப்பே கிடையாது. அதனால் என்னதான் இருந்தாலும் அதிமுக அப்படி அவரை வந்து இழுத்து கொண்டு போனாலும் டேக் ஆஃப் ஆகிறது கஷ்டம். ஆனால் வினோஜ் செல்வம் அவர் வந்து ஏற்கனவே அமைச்சர் சேகர்பாபை எதிர்த்து துறைமுகம் தொகுதியில் போட்டியிட்டு டஃப் ஃபைட்டு கொடுத்தார், ரொம்ப நெருக்கி வந்தார். ஸோ ஓரளவுக்கு பாஜகவுக்கு அந்த தொகுதியில் வட மாநிலத்தில் அதிகமாக வசிப்பதால் அங்கே டஃப் ஃபைட் கொடுத்தார். மத்திய சென்னையில் முடியுமா என்றால் திருவல்லிக்கேணி, சேப்பாக்கம், புதுப்பேட்டை இங்கே இருக்கிற இஸ்லாமியர் வாக்குகள் கண்டிப்பாக திமுக கை கொடுக்கும். ஓட்டு வாங்கலாம், கொஞ்சம் கூடுதலாக வாங்கலாம், அவ்வளோதான். மற்றபடி தயாநிதி மாறன் வெற்றிக்கு வந்து தடையே இருக்காது.
சார் அடுத்து திருவள்ளூர். இப்போ ரீசெண்டாக எல்லாரும் பேசிட்டு இருக்க ஒரு இது, அங்கே வந்து காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் போட்டதுலேருந்து திமுக உள்ளுக்குள்ளேயே வந்து அவருக்கு எதிரான இதெல்லாம் பதிவுலாம் பார்க்க முடியுது. அங்கே எப்படி சார் களம் இருக்க போகுது? ஏன்னா அங்கே தேமுதிக தான் கண்டஸ்ட் பண்ணுறாங்க, இந்த பக்கம் பாஜகலேருந்து பாலகணபதி அப்படின்ற ஒரு கண்டஸ்ட் பண்ணுறாங்க. சசிகாந்த் செந்திலுக்கான வெற்றி எப்படி சார் இருக்கும்?
அதாவது திருவள்ளூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வீக் கேண்டிடேட்டு தேமுதிக.
தேமுதிக.
நல்ல தம்பியை அவர் நல்ல தம்பியாக இருக்கலாம், நல்ல வேட்பாளராக கூட இருக்கலாம் தேமுதிக பொறுத்தவரை. ஆனால் ரொம்ப கஷ்டம், ராங் சாய்ஸ். அதாவது அந்த மாவட்டத்தில் யாரெல்லாம் வலிமையாக இருக்கிறார்கள், கொஞ்சம் பொருளாதார செலவுகளை செய்து கட்சியை இழுத்து செல்லக்கூடியவர்கள். இவர் வந்து கட்சிக்கு விசுவாசியாக இருக்கலாம், ஆனால் வேட்பாளர் பட்டியல் ரேஸில் முந்துற அளவுக்கு வலிமையாக இல்லை. ஒன்று. ரெண்டாவது, பொன் பாலகணபதி பற்றி நம்ம சர்ச்சையை பார்க்குறோம். கண்டிப்பாக ரொம்ப நெகட்டிவ். எங்கேயோ பரமக்குடியிலேருந்து வந்து திருவள்ளூருக்கு வராரு, நிச்சயம் இல்லை. சசிகாந்த் செந்தில் வந்து திமுக தொண்டர்களை அரவணைத்து சென்று செயல்பட்டால் நிச்சயமாக நல்ல வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடிய அருமையான வாய்ப்பு சசிகாந்த் செந்திலுக்கு இருக்கிறது.
சார் என்ன சார் காரணம்? அவங்க தொடர்ந்து அவருக்கு வேட்பாளர் அறிவிச்சதுலேருந்து திமுக ஆதரவாளர்களே அவர் மீது ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்துறாங்களே, அது என்ன காரணம் சார்?
அதாவது அவர் வந்து இந்த IT wing வந்து ரொம்ப எதிர்பார்க்கிறார். திமுக IT wing நம்ம என்னன்னா எல்லாத்தையும் வந்து பாசிட்டிவாகவே பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. விமர்சனங்களை ஏற்றுக்கொள்கிற பக்குவம் திமுக ஐடி விங்க்கு வரணும். நம்ம ஒன்று சொன்ன உடனே உடனே நீ உடனே நம்மளை கார்னர் பண்ணுறது. ஸோ சசிகாந்த் செந்தில் அவர் வந்து உள்ளத்தின் அளவில் என்ன நிலை நிலைப்பானது, ஆனால் பொதுவான காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறார். அவர் திமுக வந்து எங்கேயுமே கமெண்ட் பாஸ் பண்ணுறது ஈஸி, ஒரு நெகட்டிவ் கமெண்ட் பாஸ் பண்ணிருக்கலாம். ஆனால் இந்த சீட் பெற்ற பிறகு அவர் வந்து தன்னுடைய சோசியல் மீடியா பேஜில் முதலமைச்சர் ஸ்டாலினையோ இல்லை திமுக தலைவர் என்றவர்களையோ வந்து வாழ்த்து சொல்லலை, உங்களுக்கு நன்றி சொல்லலை, இதெல்லாம் வந்து நீங்கள் கவுண்டர் போடுறது இருக்குல்ல, தப்பு. ஒன்று அவர் ஒரு கவுண்டர் போடுறார், ரொம்ப சர்க்காஸ்டிக்காக போடுறார். அது அது பெரிய மிகப்பெரிய தவறு. சசிகாந்த் செந்தில் செய்த தவறு அது. அதாவது திமுக தலைவர் நன்றின்னு போடல, இந்தியா கூட்டணியுடைய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தலைவர் அந்த மாதிரி டோனில் ஒரு முன்னணி பவர்ஃபுல் லீடர் இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணியில் நீங்கள் வந்து கோட் பண்ணி போடுறது ஏற்கவே முடியாது. அது பண்ண த சின்ன மைனர் தான், அதெல்லாம் காணாமல் போயிடும்.
பட் அது வந்து அவர் தேர்தல் எலெக்ஷன்ல.
பட் அதான் தேர்தல் நேரத்தில் நீங்கள் அரவணைத்து செல்கிற பணி வந்து சசிகாந்த் செந்தில் செய்தால் தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இவருக்கு இருக்குது.